உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் பதினைந்து. நாட்கள் அழகாகச் சென்று கொண்டிருக்க தனிமை எனும் வட்டத்தை தன்னை தானே சுற்றி போட்டுக்கொண்டு சிறையில் இருந்த ஆராதனாவை கூட்டினை விட்டு வெளியே பறக்கும் பறவையைப் போல் வெளியே அழைத்து வந்தாள் தேன்மொழி. கோவிலில் நடந்த பூஜையை முடித்து பிரகாரத்தை சுற்றி வந்தவர்கள் சிறிது நேரம் அங்கேயே அமர்ந்தனர். சொல்லு ஆரா, என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? எதுக்கு வெளியவே வரமாட்டேங்க? உடம்பு சரியில்லைன்னு ஏன் போய் சொல்ற? எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்ததால தான் நான் உன்கிட்ட அப்படி சொன்னேன். அப்படியா? பாட்டிக்கிட்ட கேட்டதுக்கு நீ ரூம்ல இருந்து கூடி வெளியே எப்பயாவது தான் வர்ற, யார்கிட்டையும் சரியா பேச மாட்டேங்கன்னு சொன்னாங்களே. இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் தேன்மொழி, பாட்டி கிட்ட கிட்ட பேசிக்கிட்டு தான் இருந்தேன். ஓ அப்படியா? இதை நான் நம்பணுமா? இன்னைக்கு நீ என்னெல்லாம் தப்பு பண்ணேன்னு சொல்லட்டா? எங்க சொல்லு பார்ப்போம். நம்ம இப்போ எந்த கோவில்ல இருக்கோம் சொல்லு, சுத்தி பார்க்க கூடாது. அவள் திடீரென்று கேட்டதில் ஒரு நொடி யோசித்த ஆராதனா, அம்மன் கோயில்ல என்றாள். நம்ம பக்கத்து ஊர்ல இருக்கிற கிருஷ்ணர் கோயில்ல இருக்கோம் என முறைத்தவாறு கூறினாள் தேன்மொழி. சாரி, நான் கவனிக்கலடி. தெரியுது, நம்ம வரும்போது நீ ஆராத்தி தட்டை தொட்டு கும்பிடும்போது தீர்த்தம் வாங்கும்போது நல்லாவே தெரிஞ்சது நீ கவனிக்கலன்னு. ஸ்கூட்டியில் இருந்து வரும்போது அவளிடம் பேசாததையும், ஆராத்தி தட்டு தொட்டு கும்பிடும்போது விழியில் வைக்காததையும், தீர்த்தம் வாங்கும்போது தலையில் வைத்ததையும் நினைத்தாள் ஆராதனா. நீ தானே சொன்ன போன தடவை கோவில் வரும்போது தீர்த்தம் வாங்கினா தலையில வைக்க கூடாதுன்னு. ஆராதனா அமைதியாக இருக்க இதற்கு மேல் இவளிடம் பேசினால் ஒன்றும் ஆகாது என நினைத்தாள் தேன்மொழி. வாரா, வீட்டுக்கு போலாம், லேட் ஆயிடுச்சு கூற இருவரும் எழுந்து சென்றனர். செல்லும் வழியில் திடீரென்று ஸ்கூட்டி அப்படியே நிற்க அதிலிருந்து இறங்கிய ஆரா, என்னாச்சு தேன்மொழி என்றாள். ஸ்கூட்டியின் டயரோ பஞ்சராகி முள்குத்தி அப்படியே நிற்க, போச்சு, நானே என்னைக்காவது தான் இந்த ஸ்கூட்டி எடுத்துட்டு வரேன், அது அந்த கடவுளுக்கே பொறுக்கலை போல புலம்பியவளைக் கண்டு சிரித்தாள். ஆராதனவை முறைத்தவள் சக்திக்கு அழைப்பு விடுத்து விவரத்தை கூறினாள். தேன்மொழியை பார்த்து கொண்டு இருந்த இருந்தவள் சக்தியை அழைத்த மறுநொடி அவள் சிரிப்பு மறைந்தது. எதுக்கு தேன்மொழி அவங்கள கூப்பிடுற? அது காரை எடுத்துட்டு வர்றதுக்கு தான். டிரைவர் அண்ணா நம்பர் எனக்கு தெரியாது, சக்தியை கூப்பிட்டு சொல்ல சொன்னேன். டிரைவர் இல்லைன்னா அத்தான் யாராவது ஒருத்தவங்க வ வருவாங்க. சக்தி வருகிறான் என அறிந்தவள் மௌனமாக இருக்க அவள் அமைதியை கண்டவளோ மறுபடியும் அவளிடம் பேச்சு கொடுத்தாள். நிதானம், பொறுமை ரொம்ப முக்கியம். கஷ்டத்தை எதிர்த்து போராடணும். நீ இன்னைக்கு நீயாவே இல்லை, எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்க. உன் மனசுல ஏதோ ஒரு கவலை இருக்கு. கவலைகளை மறந்து முடிஞ்சளவு சந்தோஷமா இரு. ஏதாவது பிரச்சனைனா அது எதிர்த்து போராடணும். அப்பதான் உனக்கு ஒரு முடிவு கிடைக்கும். நீ என்னடானா இப்படி இருக்க, உன்னை சுத்தி உள்ளவங்களும் உன்னால கவலைப்படுறாங்கல்ல. நான் ஏன் சொல்றேன்னு உனக்கு புரியுதா?
அவள் சொல்வதைக் கண்ட அனைத்தையும் கேட்ட ஆராதனா, நான் பொறுமையாக தான் இருக்கேன், மறக்க சொல்றியா? நான் எதை மறக்கணும்? இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து ஒவ்வொரு நிமிஷமும் சக்தியை தான் நினைக்கிறேன். அவனை எப்படி என்னால் மறக்க முடியும்? எதிர்த்து போராடணுமா? நான் பேச வாயை திறந்தாலே கத்துறாரு உங்க அத்தான். இதில் எப்படி நான் பேச? அதுக்கு முடிவு தெரியா என மனதிற்குள் நினைத்த ஆராதனா அமைதியாகவே இருந்தாள். ஆரா என அழைத்தவாறு அவளை பிடித்து உழுக்க அவள் தன் பதிலுக்கு காத்திருப்பது புரிந்தது. உனக்கு இப்படியெல்லாம் பேச தெரியுமா? யார் சொல்லி கொடுத்தாங்க? ஆராதனா கேட்க அவள் பேச்சு பேச்சை மாற்றுவது புரிந்தது தேன்மொழிக்கு. அது வந்து என்று ஆராவிடம் ஏதோ கூறுவதற்கு வாய் திறக்கவும் ரஞ்சித் பைக் தன் அருகில் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. சுற்றி நான்கு புறமும் திரும்பி பார்க்க ஆள் நடமாட்டம் இல்லாமல் அமைதியாக இருக்க தேன்மொழியும் ஆராதனாவும் மட்டுமே நிற்பதைக் கண்டான். அவர்கள் அருகில் வந்து என்ன என்று வினவ ஸ்கூட்டி பஞ்சரானதையும் சக்தி வருவதையும் கூறினாள் தேன்மொழி. அவன் வரும் வரை தான் இருப்பதாக கூறிய ரஞ்சித் இருவரிடமும் பேச ஆரம்பித்தான். தேனு சாரி, அன்னைக்கு ரொம்ப கோவப்பட்டுட்டேன். தப்பு என் மேலதான், மன்னிச்சிடு. யாரா இருந்தாலும் அந்த நேரம் நான் குடிச்சிருப்பாங்க குடிச்சிருந்தேன்னு தான் நினச்சிருப்பாங்க. சாரி தேனு. பரவாயில்ல ரஞ்சித், என்கிட்ட பேசினாலே போதும் என்க புரியாமல் ஆரா என்னவென்று கேட்க ரஞ்சித் ஆராவிடம் நடந்த அனைத்தையும் கூறினான். ரஞ்சித் நடந்ததை கூற அதே நேரம் சக்தி தன் மீது கோவப்பட்டதை நினைத்தாள் ஆராதனா. மனம் பாரமாக தலைவலியை ஏற்படுத்தியது. அதே நேரம் தலைவியின் நாயகன் சாரி சாரி தலைவியின் நாயகன் சக்திவேல் வருவதை கண்டாள். ஆராவை பார்த்ததும் I love you Gautham என அவள் கூறியது நினைவுக்கு வர, தேன்மொழி நீ மட்டும் வா போலாம் என்று தேன்மொழியை மட்டும் அழைத்தான் சக்திவேல். அப்போ ஆரா, எனக்கு வேலை இருக்கு, இப்போ நீ வரப்போறியா இல்லையா? நீ போ தேன்மொழி, நான் பார்த்துக்கிறேன் ஆராதனா உரைக்கவே ரஞ்சித்தனை கண்டாள். அவனும் போ என்று தலையசைத்ததும் காரில் ஏறினாள் தேன்மொழி. காரினை கிளம்பிச் செல்ல மிரர் வழியாக ஆரா கண்கலங்குவதைக் கண்ட சக்தி அப்படியே அவளை தன்னுள் ஆழமாக புதைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. என்னை மன்னிச்சிடாமு, உன்னை விட்டு விலகிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல நினைத்தவனுக்கு அவனையும் அறியாமல் சக்தியின் விழிகளில் கண்ணீர் வர தேன்மொழிக்கு தெரியாமல் கண்ணீரை துடைத்து கொண்டான். கதிரவன் துயிலெழுந்து மெல்ல விழி திறந்த அந்த அதிகாலை பொழுதில் ஓட்டப்பயிற்சியை முடித்துவிட்டுக்கு வீட்டுக்கு வந்த சக்திவேல் ஹாலில் அமர்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்த தந்தையின் அருகே சென்று அமர்ந்தான். என்னப்பா சக்தி, ஏதாவது சொல்லணுமா? வேலையெல்லாம் எப்படி போகுது? நல்லா போகுதுப்பா. அப்புறம் ஒரு இடம் நம்ம மண்டபம் பக்கம் இருக்குன்னு சொன்னேன்ல, போய் பார்த்துட்டு வந்துருவோமா? இன்னைக்கு எதுவும் வேலை இருக்காப்பா உங்களுக்கு? நீயே பார்த்து முடிச்சிட வேண்டியதானடா, நான் எதுக்கு? ப்ளீஸ்ப்பா நீங்களும் வாங்க, முடிச்சுட்டு அந்த இடத்துல ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்டுறலாம்னு நினைக்கிறேன். சரிப்பா, நல்ல விஷயம்.
ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். சரி, நான் போய் கிளம்புறேன் என கூறிய சக்தி மாடி நோக்கி செல்ல சிவநாதன் தன் மனைவியை தேடிச் சென்றார். பஞ்சாயத்து அலுவலகத்தில் வைத்து கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டிருந்த வெங்கடாச்சலம் ஐயா என்று அங்கே வேலை செய்யும் பியூன் அழைக்க நிமிர்ந்தார். என்ன சுப்பையா சொல்லு. அது வந்துங்க ஐயா, ஊர்க்காரங்க எல்லாரும் வந்திருக்காக, உங்க பார்க்கணும்னு சொல்றாங்க, வெளியே எல்லாரும் நிற்கிறாங்க ஐயா. ஓ அப்படியா, என்ன பிரச்சனை? தெரில ஐயா, உங்ககிட்ட தான் பேசணும்னு சொல்றாங்க. சரி சுப்பையா, நான் பார்த்துக்கிறேன் என கூறியவர் வெளியே செல்ல அங்கே தன் ஊர் மக்கள் அனைவரும் இருப்பதைக் கண்டு என்ன பிரச்சனை என்று வினவினார். ஐயா, ரெண்டு மாசமா நம்ம ஊருக்கு ரேஷன் கடையில் எதுவுமே போட மாட்டேக்காங்க ஐயா. பொருள் வாங்க போனால் ஒரு பத்து பேருக்கு போடுறாங்க, அப்புறம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு மூணு மாசமா இப்படிதான் ஐயா பண்றாங்க. எதுக்கு போட மாட்டேக்காங்கன்னு கேட்டால் எங்களுக்கு வந்தால் தானே போடுவோன்னு சொல்கிறாங்க ஐயா. நீங்கள் தான் என்னன்னு பார்க்கணும்யா. ரெண்டு மூணு மாசமா போடலைன்னு சொல்கிறீங்க, அதை ஏன் இத்தனை நாளாக என்கிட்ட சொல்லாமல் இருந்தீங்க? அது வந்து ஐயா, அந்த ரேஷன் கடைக்காரன் தான் அடுத்த மாதம் சேர்த்து வரும்னு சொன்னான். சரி நீங்கள் போங்க, நான் தலையாரியை விட்டு என்னன்னு பார்த்து நம்ம தாலுகா ஆஃபீஸ் கிட்ட கேட்டுட்டு வர சொல்கிறேன். ஐயா, இலவசமாக தர அந்த அரிசியவாவது போட சொல்லுங்கய்யா, சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு இப்போ வேறு வழியே இல்லை, அதான் இங்கே வந்தோம் ஐயா. ஏதாவது பண்ணுங்க ஐயா சீக்கிரம், பாவம் பிள்ளைகள்லாம் பட்னியாக கிடக்கு. சரி நீங்கள் எல்லாரும் நம்ம வீட்டுக்கு போங்க, நான் கணக்கு பிள்ளைகிட்ட சொல்கிறேன். எல்லாருக்கும் இருபது படி அரிசி இல்லைன்னா நெல் தர சொல்கிறேன். இப்போதைக்கு அதை வச்சுக்கோங்க, பத்தலைன்னா வீட்டில் வந்து மதுரங்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. நான் இதுக்கு சீக்கிரம் ஏதாவது வழி பார்க்குறேன். சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா, நாங்கள் போயிட்டு வரோம் என கூறியவாறு அனைவரும் விடைபெற்று செல்ல எதிரில் சக்தியும் சிவநாதனும் காரில் வந்து இறங்கினர். என்னாச்சு மாமா, ஏதாவது பிரச்சனையா? ஏன் ஊர்க்காரங்க எல்லாரும் வந்துட்டு போறாங்க? ஆமா சிவநாதா, ரேஷன் கடையில் பொருள் எதுவும் வரலையாமே, ரெண்டு மாசத்துக்கு மேலேயே போடலையா, அதான் மதுரம் கிட்ட போய் வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன். ஐயா, சொசைட்டிலையும் வேளாண் கூட்டுறவு வங்கி விவசாயத்துக்கு தேவையான உரம் வரலன்னு சொன்னாங்க ஐயா என்று அருகில் இருக்கும் தலையாரி கூறினார். சக்தி, நீ இப்போ டவுனுக்கு தானே போற? ஆமாப்பா, அங்கே தான் போகிறேன். தாலுகா ஆஃபீஸ் வரைக்கும் போய் ஆர்ஐ இல்லைன்னா டிஎஸ்ஓ கிட்ட நம்ம ஊருக்கு எந்த பொருளும் வரலன்னு சொல்லி எதுக்குன்னு விசாரிச்சுட்டு வா, சரியா? சரிப்பா, போயிட்டு வரேன் தாத்தா. வீட்டுக்கு போய் சாப்பிட்டு போடா. சரிப்பா. தன் வேலைகள் அனைத்தையும் முடித்தவன் தாலுகா ஆபீஸ் சென்று ரிசப்ஷனில் சிவில் சப்ளை சர்வீஸ் எங்கே என்று விசாரித்த சக்திவேல் மாடியில் இருக்கிறது என கூறியதும் மாடிக்கு விரைந்தான். அங்கே உள்ள பியூனிடம் அனுமதி வாங்கிக் கொண்டு ஆர்ஐயை சந்தித்தான். சொல்லுப்பா, என்ன பிரச்சனை? தன் ஊரின் பெயரை கூறியவன் தன் ஊருக்கு அரசால் அனுப்பப்படும் எந்த ஒரு பொருளும் முழுமையாக வராததை கூறினான். இல்லப்பா, நாங்கள் எல்லாமே கரெக்டாக அனுப்பிட்டோம் என்று அனுப்பிய அனைத்தையும் காண்பித்தார் அவர்.
நீங்கள் இங்கே அனுப்பிட்டீங்க, ஆனால் எங்கள் ஊருக்கு எதுவுமே வரமாட்டேங்குதே சார். சரிப்பா, நான் ரைடு வரேன், நீ இதை பற்றி யார்கிட்டையும் சொல்லாத, என்ன பிரச்சனைன்னு நான் விசாரிக்கிறேன். ரொம்ப நன்றி சார் கூறிவிட்டு வெளியே வர மொபைலோ ரிங்கானது. திரையில் வெங்கடாச்சலம் பெயரை கண்டான். சொல்லுங்க தாத்தா, எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், இப்போ நான் ஊருக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். புதுசாக வாட்டர் டேங்க் கட்டுறதுக்கான ஃபைல் எல்லாம் வீட்டில் இருக்குப்பா, பாட்டி இருக்கா, நீ வரும்போது எடுத்துகிட்டு வந்துடுறியா சக்தி? சரி தாத்தா என கூறியவன் கைபேசியை வைக்க அங்கு சென்றால் அம்முவை சந்திக்க நேரும் என்பது நினைவு வந்தது. அவளை பார்த்தால் அவளை நினைத்து தன் மனம் ஏங்கும். தன்னையே அறியாமல் அவள் மேல் கோபம் காட்ட நேரிடும். அவள் இருக்கக்கூடாது என நினைத்து கொண்டே சென்றான். மதிய சாப்பாட்டை முடித்து சிறிது நேரம் தூங்கி எழுந்து வெளியே வந்தவளின் எதிரே வந்தார் மதுரம் பாட்டி. என்ன பாட்டி? கண்ணை கசக்கியவாறே கேட்க, நான் தோட்டத்து வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் ஆராதனா, நீ வீட்டில் இரு, தனியாக இருக்க போர் அடிச்சதுன்னா தேன்மொழியை கூப்பிட்டுக்கோ சரியா, நான் போயிட்டு வந்துடுறேன். மதுரம் பாட்டி சென்றையுடன் சென்றவுடன் தேன்மொழியை அழைத்து அவளை வர கூறியவள் அவள் வருவதற்குள் குளித்து விட்டு வரலாம் என நினைத்து குளிக்கச் சென்றாள். குளித்து முடித்து தலையை துவட்டியவாறு வெளியே வந்த ஆராதனா ஹாலில் அமர, இன்னும் இவளை காரும் பாரு நினைத்து கொண்டிருக்க கதவு தட்டும் ஓசை கேட்டது. எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் வர்றா? கோ வேகமாகச் சென்று கோபமாக கதவினை திறக்க அங்கே சக்தி இருப்பான் என்பதை எதிர்பார்க்காதவள் திகைத்தாள். அவனும் தன்னை எதிர்பார்த்திருக்க மாட்டான் என்பது அவனது விழிகளில் தெரிய மனதிற்குள் வலிக்க திரும்பிச் சென்றாள் ஆராதனா. உள்ள கூப்பிடுறாளான் பாரு நினைத்தவாறு ஆராதனாவினை எதுவும் கோபமாக கூறிவிடக்கூடாது என்று நினைத்து கொண்டே உள்ளே வந்தான் சக்திவேல். தானும் அவனும் மட்டும் தனியாக வீட்டில் இருப்பதால் ஒருவித பதட்டம். அதுவும் இப்போது எல்லாம் சக்தியை பார்க்கும்போது தனக்குள் ஒரு புதுவித உணர்வு. அது அவனை நினைத்து தான் பயப்படுவதால் வந்ததா? ஆனால் சக்தியை பார்க்கும் போதெல்லாம் தான் வேறு ஒரு உலகத்தில் இருப்பதை உணர அதை எதற்காக என்று சுவரை பார்த்து கொண்டு நினைத்தாள் ஆராதனா. அவளை கண்டவன், ஒருத்தன் வந்து நிற்கிறான், என்ன வேணும்னு கேட்கிறாளா, சோத்தை பார்த்து நிற்கிறா பாரு. அவள் எப்படியும் தன்னை பார்க்க போவது இல்லை நினைத்து அவளை ரசிக்க ஆரம்பித்தான் சக்திவேல். காற்றில் ஆடும் அவள் கூந்தலை காதருகே ஒதுக்கி விடுவதையும் கைகளை பிசைவதையும் தரையை சுவரை பார்க்க ஃபேன் ஓடியும் வேர்த்தி கொட்ட அவள் முகத்தில் தெரியும் பதட்டம் என்று ஒவ்வொரு செயலையும் ரசித்து கொண்டிருந்தான். நேரம் ஆனதை உணர்ந்தவன் அவள் எப்படியும் தன்னிடம் பேச மாட்டாள் என நினைத்தவன் என தொண்டையை செரும நிமிர்ந்து சக்தியை கண்டாள் ஆராதனா. பாட்டி தோட்டத்துக்கு போயிருக்காங்க, தாத்தா பஞ்சாயத்து ஆஃபீஸ் வரைக்கும் போயிருக்காங்க.
உன்கிட்ட நான் கேட்கலையே, தலைகுனிந்து பதட்டமாக நின்றவளை கண்டவாறு கூறினான். அவன் கூறியவுடன் அவன் கோபமாக தன்னிடம் பேசுகிறானா என நினைத்தவள் நிமிர்ந்து சக்தியை கண்டாள். சக்தியின் முகத்தில் கோபம் தெரியாமல் ஏதோ ஒரு குறும்பு தெரிய மறுபடியும் தலை குனிந்து கொண்டாள். காஃபி குடிக்கிறீங்களா? நான் போய் எடுத்துட்டு வரட்டுமா? அது இருக்கட்டும், நீ தனியாவா இருக்க? கேட்டதும் ஆராதனா திரு திருவென விழிக்க அதை ரசித்தவன், ஆரா தாத்தா ஃபைல் எடுத்துட்டு வர சொன்னார், அதான் வந்தேன் என்றான் மென்மையாக. எந்த ஃபைல்? வாட்டர் டேங்க் கட்டுறதுக்கான ஃபைல் என்று அவன் கூறியதும் தாத்தா நேற்று இரவு அதை பீரோவின் மேல் வைத்தது நினைவு வந்தது. நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கப் காஃபி, ரொம்ப தலைவலிக்குது. ம் என கூறியவர் சமையலறைக்கு சென்றவள், இந்த அதிகாரத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, நான் கேட்கும்போதே வேணும்னு சொல்ல வேண்டியது தானே, நல்ல வேலை இன்னைக்கு கோவமா இல்லைப்பா நினைத்த ஆராதனா அவனுக்கு காஃபி போட்டு கொடுத்துவிட்டு தாத்தாவின் அறைக்குள் நுழைந்தாள். காஃபி குடித்து முடித்து திரும்பி மணியை கண்ட சக்தி ஆரா உள்ளே சென்று வெகுநேரம் ஆனதால் வராததால் அவளை தேடிச் சென்றான். ஃபைல் பீரோவில் மேல் இருப்பதால் அவள் எக்கி எக்கி அதனை எடுக்க முயன்றாள். அது முடியாமல் போவதை கண்டவன் சிறுவயதில் செடியின் உச்சியில் மாட்டியிருந்த பட்டத்தை அவள் எடுக்க போராடுவது தான் அவளை தூக்கிவிட்டது நினைவு வரவே ஆராவின் அருகில் சென்றான். அவள் கை அதை எடுக்க முயல மற்றொரு கை அவளது கையை உரசியவாறு எடுத்தது. தன் பின் சக்தி நிற்பதை அவன் மூச்சுக்காற்று சூடாக தன் பின்னங்கலத்தில் விழுவதை வைத்தே உணர்ந்தாள். சக்தி தனக்கு வெகு அருகில் இருக்க மறுபடியும் வியர்த்து கொட்ட படபடப்பாக உணர்ந்தாள் ஆராதனா. மெல்ல திரும்பி அவனை பார்க்காமல் விலகி தாண்டிச் செல்ல அவளின் கைப்பிடித்து இழுத்து தன் முன் நிற்க வைத்தான். ஏனோ அவளை அந்த நெருக்கத்தில் கண்டவன் தன் வசம் இழக்க அவளது பூமுகத்தை தன் கரங்களால் தாங்கினான். சிறுவயதிலிருந்து இதுவரை தான் அவள் மேல் வைத்திருந்த அன்பு, இத்தனை கால தவிப்பு, தன் காதல் அனைத்தையும் தன் இதழ்களால் அவள் நெற்றியில் மென்மையாய் பதித்தான். அவனது செய்கையில் கட்டுண்டு இருந்த ஆராதனா அவன் இதழ்களில் சிறிய வெப்பம், முத்தத்தின் ஈரம் என அனைத்தையும் கண்மூடி ஆழ்ந்து அனுபவித்தாள். அவனது முத்தத்தில் தன்னுள் இருந்த பதட்டம் அனைத்தும் விலக மறுநொடியே சக்தியை அணைத்து கொள்ள, இதை எதிர்பார்க்காதவனோ ஆராதனாவை இறுக்கி அணைக்க இருவரும் தங்களது அணைப்பில் தன்னிலை மறந்தனர். கடிகார ஓசையில் சுதாரித்த சக்தி சன் தான் செய்த த செயலும் அவளது I love you Gautham என்ற சொல்லும் இரண்டும் ஒரு சேர நினைவுக்கு வந்தது. அவள் தன்னை பற்றி எதுவும் தவறாக நினைத்து கொள்ளக்கூடாது என நினைத்து அவளை வேகமாக தன்னிடம் இருந்து விலக்கியவன் ஃபைலை எடுத்துக்கொண்டு வெளியேறினான். தான் முத்தமிட்டதும் அவளும் தன்னை அணைத்தாள் என்பதை மறந்தான் சக்திவேல். அதை நினைத்திருந்தாலாவது அவளுக்கே தெரியாமல் அவளும் தன்னை காதலிக்கிறாள் என்பதை உணர்ந்திருப்பானோ என்னவோ. நன்றி.